நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் இன்க்ளூட் ஆகாத வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ரெயிலிங் டிசைன்ஸ். அந்த படிக்கு வர கைப்பிடி, இந்த மாதிரி டிசைன்ஸ் போடுறது எம்எஸ்ல, எஸ்எஸ்ல, கிளாஸில் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதில் எந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்குன்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம அதில் சேஞ்ச் பண்ண முடியாது. லேசர் வைக்கிறோம், டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னா எம்எஸ்ல கேட்பாங்க, சில பேர் லேசரில் வைங்கன்னுவாங்க, சில பேர் கிளாஸில் வைங்கன்னுவாங்க, வுட்டில் வைங்கன்னுவாங்க. இந்த மாதிரி ரெயிலிங் நிறையா இருக்குது. ஸோ நம்மளால் ஸ்கொயர் ஃபீட்டில் அதை கால்குலேட் பண்ணி கொண்டு வர முடியாது. அடுத்தது ஃபால் சீலிங். ஃபால் சீலிங் வந்து குறிப்பிட்ட, அதாவது ஒரு சின்ன ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூம் அப்படின்னு ரெண்டு இருக்குன்னா, ஒரு பெட்ரூம் பெரிய மாஸ்டர் பெட்ரூம்க்கு ஒன்றும், ஹாலில் ஒரு சின்னதாக ஒரு ஃபால் சீலிங்கும் நம்ம பொறுப்பில் பண்ணலாம். அதை விட பெருசாக வேணும், சான்லியர் போடுற மாதிரிலாம் வேணும், ப்ரொஃபைல் லைட் வேணும் அப்படின்லாம் கேட்டால் அது ஸ்கொயர் ஃபீட்டில் ரேட்டில் வராது. அதுக்கப்புறம் மேலே யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ், சீலிங்கில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ், லைட்டு, இது எதுவுமே நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. ஃபேனு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. அது மாதிரி கேட். அடுத்து கேட்டுன்னு போயிட்டோம்னா இந்த மாதிரி நிறையா இருக்குது கேட் டிசைன்ஸு. இதெல்லாம் வந்து பழைய டிசைன்ஸு. இப்போ யூஸ் பண்ணுறது எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஃபுல் க்ளோஸ்டு, இந்த மாதிரி ஹூக்ஸ் நிறையா யூஸ் பண்ணி நிறையா மடக்கு வர்ற மாதிரி, இல்லை ஸ்மார்ட்டில் வந்துரு, ஸ்மார்ட்டில் நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி கேட்டு, இந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. கேட்டும் அவைலபிளாக இருக்குது நிறையா, நம்மளும் நிறையா பண்ணுறோம். அந்த மாதிரி கேட்ஸ் நிறையா வரும்போது இதை வந்து நம்ம குறிப்பிட்ட கேட் மட்டும்தான் நம்ம ஸ்கொயர் ஃபீட்டில் வரும், மீதி எல்லாமே பேர் பண்ணிக்கிற மாதிரி தான் வரும். ஸோ கேட் வராது ஸ்கொயர். அடுத்தது இன்டீரியர் ஒர்க்ஸ். இன்டீரியர் ஒர்க்ஸ்னால் இந்த டெக்ஸ்சரு, லேசர், அங்கங்கே வால் ஷெல்ஃப்ஸ் யூஸ் பண்ணுறது, பார்ட்டிஷியன், இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் எதுவுமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. அடுத்தது எலிவேஷன் ஒர்க்ஸ் அப்படின்னு போயிட்டோம்னா, ஃப்ரண்ட் எலிவேஷனில் சில சிம்பிளான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது மட்டும்தான் நமக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வரும். இந்த double side, triple side elevations எல்லாமே ப்ரொஜெக்ஷனாக காட்டணும், இன்னும் நல்லா எம்போசிங்காக இந்த வால் வரணும் அப்படின்னா அதெல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. பர்குலா இந்த மாதிரி எதுவுமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. கிரானைட் மார்பிள்ஸ்னு போயிட்டோம்னா டைல்ஸ் நம்ம டாக்குமெண்ட்டில் மொதல் சைன் பண்ணியிருக்கிறது டைல்ஸ் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50 ருபீஸ் டைல்ஸு நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஒரு 60, 70 இந்த மாதிரி வருதுன்னா அந்த அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை பேர் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் இந்த கிரானைட்டு மார்பிள் அப்படின்னு டோட்டலாக சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு லேயிங் சார்ஜ், பஃபரிங் சார்ஜ், இந்த மாதிரி கட்டிங் சார்ஜ், இந்த மாதிரி எல்லாமே டிஃபர் ஆகும் டைல்ஸ்லேருந்து பார்க்கும்போது. ஸோ எல்லாமே இதெல்லாம் நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வரவே வராது. இந்த மாதிரி நோசிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. சில பேர் வந்து நம்ம டைல்ஸுன்னு போட்டிருப்போம், ஆத்தங்குடி டைல்ஸு கேட்பாங்க. அது நமக்கு நம்ம சொல்லியிருக்க டைலுக்கும் இதுக்கும் வேரி ஆகும். அடுத்த டாபிக் பார்த்தோம்னா போர்வெல். போர்வெல் நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வரவே வராது. ஏன்னா ஒரு சில இடத்துல தண்ணி 100 அடியில் கிடைக்கும், 40 அடியில் கிடைக்கும், சில இடத்துல 600 அடி போனாலும் தண்ணி கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு கேசிங் நம்ம போட்டு நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் பண்ண முடியாது. அடுத்தது பேஸ்மெண்ட் ஹைட். நம்ம நிறையா பேஸ்மெண்ட் பற்றி போட்டிருக்கோம் வீடியோ. நம்ம பேஸ்மெண்ட் ஏன் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது அப்படின்னா இந்த மாதிரியான ஒர்க்ஸ்லாம் அதில் இருக்கிறனால ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் அதை கொண்டு வர முடியாது. அதுக்கு நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கொண்டு வரணுன்னா குவாலிட்டி கிடைக்காது இந்த அளவுக்கு. அடுத்தது டெரஸ் ஃப்ளோரிங். டெரஸ் ஃப்ளோரிங் வந்து நம்ம தட்டோடு மட்டும் பதிச்சுட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி தட்டோடு வேணும், எனக்கு இந்த மாதிரி தட்டோடு வேணும் அப்படின்னா அதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. காம்பவுண்ட் வால்னு போயிட்டோம்னா நம்ம காம்பவுண்ட் வால் வந்து ஹைட்டு, டெப்த்து இதெல்லாம் கால்குலேட் பண்ணோம். லென்த் எவ்வளோ வருது, ஒன் சைடு காம்பவுண்ட் வாலா, டபுள் சைடா, இல்லை ஹோல் சைடு கவர் பண்ணி ஃப்ரண்ட்டில் கேட் வர மாதிரியா, இதெல்லாம் பார்க்கும்போது அது வேரி ஆகும். இந்த மாதிரி நம்ம ராக் யூஸ் பண்ணி பண்ணணும், பெரிய பெரிய கருங்கல் யூஸ் பண்ணி பண்ணணும், இல்லை எனக்கு டைல்ஸ் வேணும் காம்பவுண்ட் வாலில் அப்படின்னா அதெல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. அடுத்தது வாட்டர் டேங்க். நம்ம இந்த மாதிரி வாட்டர் டேங்க் வந்து நம்ம மேலே சிமெண்ட்டில் காங்க்ரீட், ஆர்சிசி காங்க்ரீட்டில் போட்டு பண்ணுறது, இல்லை இந்த மாதிரி கீழே இந்த மாதிரி பேஸில் வந்து ஒரு ஹைட் கொடுத்து அது மேலே டேங்க் வைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாமே நமக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வரவே வராது. அடுத்தது சம்பு. இது வந்து யூஜி சம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூஜி சம்ப் வந்து எப்படின்னா நமக்கு அண்டர் கிரவுண்டில் வரனால நமக்கு அதுக்கு வந்து டைல்ஸ் லே பண்ணணும், உள்ளே எவ்வளோ நமக்கு டெப்த்து போகுது அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி சில பேர் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழி தோண்டி உள்ளே பதிக்கிற மாதிரி, அந்த தண்ணியை சம்பாலேருந்து மேலே எடுக்கிற மாதிரி, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ண நம்ம பண்ணணும் அப்படின்னா அது வந்து வேலைப்பாடு அதிகம். இப்போ இந்த தொட்டி கட்டிகிட்டு இருக்காங்களே, இது வந்து சம்ப்னா இந்த சம்பில் வந்து சுற்றிலும் இப்படி பூசி விட்டுற மாட்டாங்க. இதில் அடுத்து டைல் ஒட்டணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படின்னா தான் தண்ணி வாட்டர் லீக்கேஜ் வராது. அதுக்கு நம்ம வாட்டர் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்காக நிறையா மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணணும். இதெல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. அடுத்து செப்டிக் டேங்க். செப்டிக் டேங்க்குன்னு எடுத்துட்டோம்னா சில பேர் வந்து எங்களுக்கு உர இறக்குங்க அப்படின்வாங்க, சில பேர் எங்களுக்கு தொட்டி கட்டிதாங்கன்னுவாங்க, சில பேர் செங்கல் தொட்டின்னுவாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்க எங்களுக்கு கருங்கல் தொட்டி கட்டித்தாங்கன்னுவாங்க, காங்கிரீட் ரிங்ஸ் உர இறக்குங்கன்னுவாங்க, பயோசெப்டிக் டேங்க் கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆர்சிசி தொட்டி இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நம்ம வந்து அதெல்லாம் ஒவ்வொரு சைஸ் வேரி ஆகும். டெப்த்து இந்த வால்யூம் வந்து ஒவ்வொரு நமக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கிறது. ஒரு வீட்டுக்கு சின்னதாக அமையும், ஒரு வீட்டுக்கு பெருசாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பண்ண முடியாது. அதெல்லாமே தனி ஸ்கொயர் ஃபீட்டாக போட்டு தான் தனி ரேட்டில் வாங்குவாங்க. ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம ஹோல் ஸ்கொயர் ஃபீட் ஒரு பில்டிங் போடுறோம்னா அதில் இந்த வேலை இன்க்ளூட் ஆகாது. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.